உவேசா நூல் நிலையம் 1942 எங்கு தொடங்கப்பட்டது? சென்னை பெசன்ட் நகர். உவேசா நினைவு இல்லம் உள்ள மாவட்டம் எது? திருவாரூர் மாவட்டம், உத்தனமாபுரம் ஊர். கடைசி வரை நம்பிக்கை என்ற சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? Ten little fingers. Ten little fingers என்ற நூலை எழுதியவர் யார்? அரவிந்த் குப்தா. காகிதத்தில் உருவம் செய்யும் முறையை ஜப்பானியர் எவ்வாறு அழைத்தனர்? ஓரிகாமி. சடகோவுக்கு புற்றுநோய் வந்த வயது எது? சடகோவுக்கு புற்றுநோய் வந்த வயது எது? 11வது வயது, 1955ஆம் ஆண்டு. ஜப்பானியர் வணங்கும் பறவை இனம் எது? கொக்கு. சடகோ செய்த கொக்குகளின் எண்ணிக்கை யாது? 644. சடகோ தோழிகள் செய்த கொக்குகளின் எண்ணிக்கை யாது? 356. சடகோவின் தோழி பெயர் என்ன? சுசுகோ. சடகோ இறந்த ஆண்டு எது? 1955 அக்டோபர் 25. சடகோவின் நினைவாலயத்தில் எழுதப்பட்ட வாசகம்: உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல். சடகோ வாழ்ந்த நகரம் எது? ஹிரோஷிமா. பறவைகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகிறது? 5 வகை. தேன், பழம், பூச்சி, வேட்டையாடி, இறந்த உடல். நிலம், அதிக உப்புத்தன்மை உள்ள நீர், கடும் வெப்பம் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் தன்மை கொண்ட பறவை யாது? பூநாரை. சமவெளி மரங்களில் வாழும் பறவைகள் சில: மஞ்சள் சிட்டு, செங்காகம், பனங்காடை. நீர்நிலைகள் வாழும் பறவைகள்: கொக்கு, தாழைக்கோழி, பவளக்காலி, நாரை, ஊசிவால் வாத்து. மலைகளில் வாழும் பறவைகள்: இருவாச்சி, மின்சிட்டு, பூமன்னாந்தை, செந்தலை பூங்குருவி. பருவநிலை மாற்றத்திற்காக பறவைகள் இடம்பெயர்வது வலசை போதல். நம் நாட்டிலுள்ள பறவைகளின் வகை யாது? 2400. தமிழ்நாட்டிலுள்ள பறவைகள் சரணாலயங்கள் எத்தனை? 13. உலகில் பாம்புகளின் எண்ணிக்கை யாது? 2750. இந்தியாவிலுள்ள பாம்புகளின் எண்ணிக்கை யாது? 244. எத்தனை வகையான பாம்புகளுக்கு மட்டும் நச்சுத்தன்மை உண்டு? 52 வகையான பாம்புகளுக்கு. உலகில் நீளமான பாம்பு எது? ராஜநாகம். இந்திய ராஜநாகம் எத்தனை அடி கொண்டது? 15 அடி. நல்ல பாம்பின் நச்சு எதற்கு பயன்படுகிறது? கோப்ரசின் என்னும் வலிநீக்கி மருந்தாக. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு யாது? 1972.
பாம்பின் விஷ வகைகளை கூறுக. 4 வகை. காளி, காளாத்திரி, நீலி, நீலிகண்டி. கூடுகட்டி வாழும் ஒரே வகை பாம்பு இனம் எது? ராஜநாகம். தாளில் எழுதாமல் பிறர் பாடுவதை கேட்டு பாடுவது நாட்டுப்புற பாடல். எழுதப்படாத வாய் வழியாக பரவுகிற கதைகள் வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடல்களின் வகை யாது? 7 வகை. தாலாட்டு, விளையாட்டு, சடங்கு, கொண்டாட்ட பாடல், ஒப்பாரி, வழிபாட்டு, தொழிற்பாடல்கள். ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் யாது? நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் யார்? விளிம்பி நாகனார். துண்டு என்ற சிறப்பு பெயரை பெற்ற நூல் எது? நான்மணிக்கடிகை. கடிகை துண்டு என்ற பொருளும் உண்டு. வீரச்சிறுவன் என்ற சிறுகதை இடம்பெற்றுள்ள நூல் யாது? அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள். அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலை எழுதியவர் ஜானகி மணாளன். விவேகானந்தர் பிறந்த ஊர் எது? கல்கத்தா. விவேகானந்தரின் இயற்பெயர் யாது? நரேந்திரதத். விவேகானந்தரின் செல்லப்பெயர் யாது? பீலே. விவேகானந்தர் குதிரையை அடக்கிய வயது யாது? 14 வயது. இளைஞர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? ஜனவரி 12, விவேகானந்தர் பிறந்த தினம். விவேகானந்தரின் குரு யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். விவேகானந்தர் எந்த வயதில் சிக்காகோ சர்வமத மகாசபையில் இந்தியா சார்பாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்? 30வது வயது, 1893 செப்டம்பர் 11. ராமகிருஷ்ண மடத்தை விவேகானந்தர் பேலூர் கிராமத்தில் தொடங்கிய ஆண்டு 1898 டிசம்பர் 9. வேலூர் கிராமம் உள்ள மாவட்டம் எது? கல்கத்தா. நாலடியாருக்கு இணையான நூல் என எந்த நூல் அழைக்கப்படுகிறது? பழமொழி ஞானூறு. நேரு தன் மகளுக்கு கடிதம் எழுதிய ஆண்டுகள் யாது? 1922 முதல் 1964 வரை, 42 ஆண்டுகள். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எது? மேற்கு வங்காளம், சாந்தி நிகேதன். யாருடைய புத்தகங்கள் சுவையானவை மற்றும் சிந்திக்க தூண்டுபவை என்று நேரு கூறுகிறார்? பிளாட்டோ, கிரேக்க நாடு. முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் திருவள்ளுவர். சாதி ரெண்டொழிய வேறில்லை என்றவர் ஔவையார். அன்றாட பேச்சில் பயன்படும் உயிர்மெய் எழுத்துக்கள் கி, சி, பி, டி, தி, மி. எந்த நாடகத்தை வாசித்தாயா என்று நேரு இந்திரா காந்தியை கேட்டார்? சாகுந்தலம், காளிதாஸ், வடமொழி நாடக ஆசிரியர்.
யாருடைய ஆங்கிலம் அறிவுபூர்வமானது என்று நேரு கூறுகிறார்? பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். நேருவுக்கு பிடித்த கவிஞர் யார்? பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். அல்மோரா சிறை உள்ள மாநிலம் எது? உத்தராஞ்சல். எந்த ஆண்டு நேரு எழுதிய கடிதத்தின் ஒரு பகுதி நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது? 1935 பிப்ரவரி 22. பாடப்பகுதியில் உள்ள கடிதம் எந்த மாவட்ட சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்டது? அல்மோரா சிறை. ஆயிரம் முகம் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் அவசியமானது எது என்று நேரு கூறுகிறார்? புத்தக வாசிப்பு. நேருவின் கடிதங்கள் தற்போது எங்கு உள்ளது? இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். எவ்வளவு துன்பமான நேரத்திலும் புத்தகம் படிக்கும் பழக்கத்தை கைவிடக்கூடாது என்று கடிதத்தின் மூலம் வாழ்க்கை பண்பை தெரிவித்தவர் நேரு. நன்றி.